நண்பர்களே, இது எங்களின் முயற்சி. இந்தியாவிடம் உலகிலேயே மிகவும் விரிவான மற்றும் முழுமையான ஸ்கில்லிங் சிஸ்டம், இந்தியாவிடம் உலகிலேயே மிகவும் advanced research oriented higher education system. இந்த முயற்சிகளின் பலன்கள் அனைத்தும் விளைவுகளாக தெரியும். கடந்த சில ஆண்டுகளில் இந்திய பல்கலைக்கழகங்கள் குளோபல் ரேங்கிங்கில் முன்பை விட மிகச் சிறப்பாக செயல்படத் தொடங்கியுள்ளன. பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக கியூஎஸ் ரேங்கிங்கில் இந்தியாவில் வெறும் ஒன்பது கல்வி நிறுவனங்கள் மட்டுமே இருந்தன. இன்று அதனுடைய எண்ணிக்கையானது ஃபார்ட்டி சிக்ஸ் ஆக அதிகரித்துள்ளது. சில நாட்களுக்கு முன்பாக Times Higher Education Impact Ranking வந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த தரவரிசையில் இந்தியாவிலிருந்து தேர்ட்டீன் இன்ஸ்டிடியூஷன்கள் மட்டுமே இருந்தன. இப்போது இந்த குளோபல் இம்பேக்ட் ரேங்கிங்கில் இந்தியாவிலிருந்து சுமார் நூறு கல்வி நிறுவனங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளில் சராசரியாக இந்தியாவில் ஒவ்வொரு வாரமும் ஒரு பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஐடிஐ நிறுவப்படுகிறது. ஒவ்வொரு மூன்று நாட்களிலும் ஒரு அடல் டிங்கரின் ஆய்வகம் திறக்கப்படுகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் இரண்டு புதிய கல்லூரிகள் கட்டப்படுகின்றன. இன்று நாட்டில் டுவெண்ட்டி த்ரீ ஐஐடிக்கள் உள்ளன. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தேர்ட்டீன் ஐஐஎம்களிலிருந்து இன்று இதன் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை ஒப்பிடும்போது மூன்று மடங்கு, அதாவது இருபது எய்ம்ஸுகள் உள்ளன. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவ கல்லூரிகளின் எண்ணிக்கையும் கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகரித்துள்ளது. இன்று நம்முடைய இந்தியாவின் கல்வித்துறையில் பெரிய சீர்திருத்தங்கள் நடைபெற்று வருகின்றன. The national education பாலிசியில் இந்திய இளைஞர்களின் கனவுகளுக்கு புதிய விரிவாக்கத்தை அளித்துள்ளது. இந்திய பல்கலைக்கழகங்களும் வெளிநாட்டின் பல்கலைக்கழகங்களுடனும் கொலாபரேஷனை தொடங்கியுள்ளன. இதை தவிர டெக்கன் மற்றும் பலுகாங் போன்ற சர்வதேச பல்கலைக்கழகங்களும் இந்தியாவில் இந்தியாவில் தங்களது கேம்பஸ்களை தொடங்கியுள்ளன. இந்த அனைத்து முயற்சிகளுடனும் இந்திய மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷனிற்காக இந்தியாவிலேயே மிகச்சிறந்த கல்வி நிறுவனங்கள் நம்மிடம் உள்ளன. இதனால் நமது நடுத்தர வர்க்கமும் சேமிக்கின்றது.